தினத்தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவ செய்தி, பாவத்தை விட்டு ஓடு. ஏன் பாவத்தை விட்டு ஓடணும்னா, பாவம் நம்மை பிடித்து அக்கினி நெருப்புக்கு நம்மை கொண்டு போய்விடும். நமக்கும் தேவனுக்கும் ஒரு பெரிய பிளவை பாவம் ஏற்படுத்திவிடும். பவித்திரமா இருக்கிற இந்த இயேசு பாவத்தை விரும்புவதில்லை. நீங்களும் நானும் இவருடைய பிள்ளைகளாய் இருப்போமேயானால் நாமும் பாவத்தை வெறுக்க வேண்டும். ஏனெனில் பாவம் பொல்லாத பாம்பாய் உருவகம் எடுத்து ஆதியிலே நம் ஆதி பெற்றோரான அபிரகாம் ஏவாளை பாவத்திற்கு உட்படுத்தியது. இந்த பாவம்தான் லோத்துவின் காலத்திலே சோதோம் கொமோராவின் அழிவுக்கு காரணமாய் இருந்தது. அந்த பாவம் உங்களையும் என்னையும் அழிக்கக்கூடாது, அழிவிற்கு காரணமாய் இருக்கக்கூடாது என்று இயேசு உங்களை அழைக்கிறார். இயேசு சொல்கிறார், பாவத்தை விட்டு ஓடு. ஓடி எங்க போறதுன்னு நீங்க கேட்கலாம். இயேசுவின் அண்டையிலே போங்கள். இயேசு உங்களுக்கு வல்லமை கொடுக்க விரும்புகிறார். இயேசு உங்களுக்கு உயர்ந்த ஸ்தானத்திலே அமர வைத்து அழகு பார்க்க விரும்புகிறார். ஒரு வாலிபன் இப்படித்தான் பாவத்தை விட்டு ஓடினான். அழகானவன். ஆதியாகமம் 39ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் தெளிவாக சொல்கிறது. அவன் யோசேப்பு என்று பெயருடையவன், அழகுள்ளவன், சௌந்தரியமானவன். அதே 36:7 போத்திபாரின் கண், காமக்கண் அவன் மேல் பட்டது. எப்படியாவது இவனை அனுபவிக்க வேண்டும் என்று போத்திபார் துடித்தார். இவனும் வாலிபன்தான். வாலிபனுக்கு உண்டான எல்லா ஆசையும் அவனுக்கும் இருந்திருக்கும். அவன் மனிதன்தானே. இருப்பினும் அவன் ஆண்டவர் மேல் வைத்த அன்பின் நிமித்தம் போத்திபார் அவனை இழுத்து, வீட்டில் யாரும் இல்லை, கணவர் இல்லை, யாரும் இல்லை, வா வந்து என்னோடு உல்லாசமாயிரு என்று அழைத்த பொழுது 39ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் இவ்வாறு சொல்கிறது, அவன் எல்லாவற்றையும் விட்டு தள்ளிட்டு ஓடிட்டான். பாவத்தை விட்டு ஓடின அந்த யோசேப்பை ஆண்டவர் உயர்ந்த ஸ்தானத்தில் அமர வைத்து அழகு பார்த்தார். சிலர் என்னிடம் கேட்பதுண்டு, பிரதர், நம்ம பாவம் செய்யலாமா? என் கேர்ள் ஃப்ரெண்ட் என் மேல் க்ரஷ் இருந்தவ என்னை பார்த்துட்டா, என்கிட்ட பேசுகிறா, அவளோடு நான் சயனிக்கலாமா என்று கேட்பதுண்டு. சில பெண்கள், என் கணவர் குடித்து விட்டு வருகிறார், எனக்கு உடல் சுகமே இல்லை, நான் பாவம் செய்யலாமா? பிடித்த மனிதர், நல்ல மனிதர், உதவி செய்கிறார், அவரோடு இருக்கலாமா என்று கேட்பதும் உண்டு. எதற்கு உங்களுக்கு அவர் உதவி செய்கிறார் என்றால், உங்கள் சரீரம் அவருக்கு தேவைப்படுகிறது. அந்த கிரஷ் உள்ள பெண் எதற்கு அந்த திருமணமான அந்த மனிதரை தேடுகிறார் என்றால், அவளுடைய தேவைக்கு, உடல் தேவைக்கு. ஏனென்றால் கணவர் இல்லை, ஒரு நல்ல மனிதர் கணவராக கிடைச்சா அவரை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு தேடுறாங்க. வேதம் சொல்லுகிறது, பாவத்தை விட்டு ஓடு என்று. ரோமருக்கு எழுதின நிருபம் 7ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் இவ்வாறு சொல்கிறது, பாவமானது கற்பனையிலே சமயம் பெற்று என்னை வஞ்சித்து அதனாலே என்னை கொன்றது. பாவம் முதல்ல கற்பனையில் வரும். கற்பனை செஞ்சு பார்ப்பாங்க, எவ்வளோ அழகாக இருக்கா, இவளோடு நான் இருந்தால் எப்படி இருக்கும் என்று. இந்த பாவமாகப்பட்டது முதலிலே கற்பனையிலே வரும், ஞாபகத்திலே வரும். அது ஞாபகத்திலே வந்து கடைசியிலே உங்களை கொன்று போட்டு விடும் சமயம் பார்த்து, உங்கள் ஆத்மா உங்கள் சரீரத்தை கொன்று போட்டு விடும் சமயம் பார்த்து, அதற்கு நீங்கள் சமயம் கொடுக்காமல், நான் சமயம் கொடுக்காமல் ஆண்டவரை பார்த்து மன்றாட வேண்டியது அவசியமாயிருக்கிறது. யோசேப்பு ஆண்டவரை பார்த்து மன்றாடி கொண்டே இருப்பானாம்.
ஆண்டவரே, நான் பாவம் செய்யாதபடிக்கு என் கண்களுக்கு திரையிடும் ஆண்டவரே என்று சொல்வானாம். ரோமர் 7:8 பார்க்கும் பொழுது, பாவமானது கற்பனையினாலே சமயம் பெற்று, இந்த பாவம் பாருங்க, சமயம் பெற வாய்ப்பு தேடும். வீட்டில் யாரும் இல்லை, இந்த சான்ஸ் நல்ல சான்ஸ், உனக்கு கிடைக்காது, நீ பாவம் பண்ணு, ஹோட்டலுக்கு போ, ஹோட்டலில் ரூம் போட்டுக்கோ, நீ பாவம் பண்ணு, யாருக்குமே தெரியாது என்று சமயம் பெற்று சகலவித இச்சைகளினாலும் என்னை நடப்பித்தது என்று வேதம் சொல்லுகிறது. அந்த இச்சை அந்த சமயத்திற்கு நம்ம வாய்ப்பு கொடுக்கும் பொழுது அந்த இச்சை நடைபெறும் என்று வேதம் சொல்லுகிறது. ரோமர் 7:15 பார்க்கும் பொழுது, எப்படி எனில் நான் செய்கிறது எனக்கே சம்மதி இல்லை. அவர் சொல்றாரு, நான் என்ன பண்றேன்ட்டு எனக்குமே சம்பந்தம் எதுவுமே புரியல. ஏன்னா அந்த பாவம் கண்ணை மறைத்து விட்டது, அந்த காமம் சமயம் பெற்று விட்டது, அந்த காமம் இவருக்கே சம்மதம் இல்லாமல் இவரை ஆட்கொண்டு விட்டது. நான் விரும்புகிறதை செய்யாமல் நான் வெறுக்கிறதை செய்கிறேன் என்று சொல்கிறார். அவர் விரும்புகிறது இயேசுவை, தேவனை, தேவகுமாரனை. ஆனால் அவர் வெறுக்கிற அந்த பாவத்தை நான் செய்கிறேன் என்று ரோமர் 7:15 வேதத்திலே தெளிவாக பவுல் சொல்லுகிறார். எனக்கு பிரியமான என் அன்பு அண்ணா, அக்கா, தம்பி, தங்கச்சி, நீங்களும் நானும் கூட இந்த இயேசு வெறுக்கிற பாவத்தை விருப்பம் இல்லாமல் அந்த பாவம் நம்மை ஆட்கொண்டு விட்ட காரணத்தினாலே, அந்த பாவத்திற்கு அடிமையான காரணத்தினாலே அந்த பாவத்தை தொடர்ந்து நாம் செய்து கொண்டிருக்கிறோம். கடன் வாங்காதே என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், கடன் வாங்கி கொண்டிருக்கிறோம். பொய் பேசாதே என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், பொய் பேசி கொண்டுதான் இருக்கிறோம். வீணான பேச்சுக்களை காதில் கேட்காதே என்று ஆண்டவர் சொன்னார், வீணான பேச்சுக்களை கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறோம். இப்படியாக எண்ணற்ற பாவங்களை நாம் செய்து கொண்டே இருக்கிறோம். இயேசு உங்களையும் என்னையும் பார்த்து, பாவத்திற்கு கீழ்ப்படியாதே, சாவுக்கு ஏதுவான உன் பாவம் உன்னை ஆளாதிருக்கட்டும் என்று இந்த செய்தியின் வாயிலாக உங்களுக்கும் எனக்கும் சொல்லுகிறார்.
பாவம் உங்களையும் என்னையும் ஆட்சி செய்யக்கூடாது. பரிசுத்தம் உங்களையும் என்னையும் ஆட்சி செய்ய வேண்டும். இந்த பரிசுத்தத்தின் ஆட்சி பரலோக ஆட்சி, பாவத்தின் ஆட்சி நரகத்தின் ஆட்சி, சாத்தானின் ஆட்சி கொண்டு போகும் உன்னையும் என்னையும் வீழ்ச்சி. எனக்கு பிரியமான அன்பு தேவ பிள்ளைகளே, ரோமருக்கு எழுதின நிருபம் 6ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை பார்க்கும் பொழுது, சரீர இச்சைகளின்படி பாவத்திற்கு கீழ்ப்படியத்தக்கதாக சாவுக்கேதுவான உங்கள் சரீரத்தை பாவத்திற்கு ஆளாக்காதீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இச்சைகளுக்கு நீங்கள் கீழ்ப்படிவீர்களேயானால் அந்த இச்சை உங்களையும் என்னையும் சாவுக்கு ஏதுவான பாவத்திற்கு கொண்டு போய்விடும். நித்திய மரணம், நித்திய நரகம். எத்தனை ஜெபம் பண்ணாலும் எத்தனை சர்வீஸ் பண்ணாலும் செத்து போன பிறகு பரலோகம் போக முடியாதுங்க. ஏன்னா ஆண்டவர் கொடுக்கிற வாய்ப்பை நாம் இழந்துட்டோம். இழந்த பிறகு ஊழியக்காரங்கிட்ட, ஊழியக்காரிக்கிட்ட, குருக்கள்கிட்ட, கன்னியர்கிட்ட காசு கொடுத்து எனக்காக ஜெபம் பண்ணுங்க, எங்கள் அப்பா செத்து போனவருக்காக ஜெபம் பண்ணுங்க, செத்து போன எங்கள் அம்மாவுக்காக ஜெபம் பண்ணுங்கன்னா எப்படிங்க ஆண்டவர் கேட்பார்? அவங்க காணிக்கையை வாங்கி பாக்கெட்டில் போட்டுப்பாங்க, ஜெபிப்பாங்க. அது தேவனிடத்துல போகுமே ஆனால் போகாது. ஏன்னா தேவன் தானே சபிச்சுக்கிட்டார். முதல்ல சொல்லிட்டார் இல்லையா, பாவம் செய்யாத, உன்னை சாபம் ஆக்கிடும், உன்னை நரகத்துக்கு கொண்டு போயிடுன்னு சொல்லிட்டார் இல்லையா? சொல்லிட்ட பிறகும் செஞ்சுட்டு நான் பரலோகம் போகணுன்னா எப்படிங்க ஆண்டவர் ஒத்துப்பார்? எனவே ஆண்டவர் சொல்றார், நீ பாவத்தை விட்டுடு, பாவத்தை வெறுத்துடு, அந்த பாவத்தின் வழியாய் போகாதே, கடந்து போகாதே என்று ஆண்டவர் உங்களையும் என்னையும் பார்த்து இந்த செய்தியின் வாயிலாக சொல்கிறார். என்ன அந்த செய்தி? நீதிமொழிகள் 4ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தை பார்க்கும் பொழுது அதை வெறுத்து விடு என்று சொல்கிறார். பாவம், காம இச்சை, சரீரத்தின் இச்சை, பார்க்கும் படத்தில் இச்சை, வாயில் இச்சை, காதுகளில் இச்சை, எல்லாத்தையும் வெறுத்துடு, வெறுத்துடு. நீ இந்த இச்சைக்கு ஆசைப்படுவாயானால் இயேசுவுக்கு ஆசைப்படுவது இயலாத காரியம். வெறுத்துடு, அதன் வழியாய் போகாதே. பாவம் இருக்கிறது என்று தெரிந்துவிட்டால் அந்த பாவம் இருக்கும் இடத்திலே நீ போகாதே என்று அருள்நாதர் இயேசு நீதிமொழிகள் 4:15 வாயிலாக சொல்கிறார்.
அதை விட்டு விலகி கடந்து போ என்று சொல்கிறார். அந்த பாவத்தை விட்டு விலகினா மட்டும் போதாது அண்ணா, அக்கா, தம்பி, தங்கச்சி, விட்டு கடந்து போ, தூரம் போ. எவ்வாறு யோசேப்பு உதறி தள்ளி ஓடினானோ, வாலிபன் காம சுகம் அவனை அழைக்கிறது, வேண்டாம், உதறி தள்ளிவிட்டு ஓடுகிறான். அவ்வாறு நீயும் ஓட வேண்டும். ஓடுவாயானால் இயேசு கிறிஸ்து உன்னை அழைக்க வல்லவராயிருக்கிறார். பாவத்தை விட்டு, காமத்தை விட்டு, போதை வஸ்துக்களை விட்டு, ஆலயத்திலே பிரசங்க நேரத்திலே வெளியே போயிட்டு சிகரெட் பிடிச்சிட்டு வர்றதை விட்டு, குடிக்கு அடிமையாய் தள்ளாடி கொண்டிருப்பதை விட்டு விட்டு, பெண்களின் மேல் மோகத்தின் நிமித்தம் திரிவதை விட்டு விட்டு, வீணான பேச்சுக்களை காதிலே கேட்பதை விட்டு விட்டு, கண்ணிலே பார்ப்பதை விட்டு விட்டு, வாயிலே பேசுவதை விட்டு விட்டு நீங்கள் இருப்பீர்களே ஆனால் நீங்கள் நல்லா இருப்பீங்க. உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும், உங்கள் பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க, உங்கள் பேர பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all. நீங்கள் எல்லாம் நல்லா இருக்கணும். பாவத்தை விட்டு விடுங்க, பரிசுத்தத்தை நோக்கி பாருங்க, ஆண்டவரின் வார்த்தைக்கு செவி கொடுங்க, கீழ்ப்படிங்க, வார்த்தை எடுத்து வாசிங்க, நல்லா இருப்பீங்க.